மதுரை பாண்டி ஐயா கோயில் போயிருக்கீங்களா நீங்க? அங்க
சங்கமே அங்கேதான் வச்சிருக்கீங்க.
என்ன வச்சிருக்கீங்கன்றீங்களே, பிரிக்கிறீங்களா?
மதுரைக்காரங்க தானே நீங்க.
பார்த்துக்கலாம், நீ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
என்ன இவ்வளவு நேரம் பேசும்போது எங்க கூட என் கூட வந்தவங்கன்னா பூரா மதுரையில இருந்து வந்தாங்க, நீங்க மட்டும் தான் இங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்கல்ல?
பிரச்சனை இல்லை. எல்லாரும்
அதுக்கு மட்டும் பிரிச்சு சொல்றது இல்லையா? அது மட்டும் சேர்த்து சொல்றதா?
அது வேற சாமி, நான் சொல்றேன்னா வேற, நீங்க சொல்லக்கூடாது.
ஏன்னா நீங்க சொன்னா என்னம்மா வேற?
நான் சொல்றதுதான் நியாயம்.
அப்படிதான் ஆ உன் சட்டம்.
சரி, அந்த பாண்டி பாண்டி கோயில் சொல்லுங்க.
பாண்டி கோயில் தான். ஏன் பாண்டி கோயில், எதற்காக பாண்டி கோயில் அப்படின்னா, நீங்க எங்க போறீங்க?
ஆ
இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க பதில் சொல்லும் பொழுது என்னை இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. நான் போனேனா? போகல. கோவலன் கண்ணகியினுடைய கதை தெரியுமா உங்களுக்கு?
சிலப்பதிகாரம் தானே.
ஆ, சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு வியாபார நோக்கத்தோடு வந்தவர் கோவலன். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்செல்வம் எல்லாத்தையும் மாதவியினுடைய தாயால் இழந்தான். மாதவியால் இழக்கல, இழந்து தன்னுடைய மனைவியான கண்ணகியை கூட்டிக்கிட்டு சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டுக்கு வந்தான். பாண்டிய நாட்டுக்கு வந்தவங்க ஏதாவது வியாபாரம் செய்யலாமே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கார் சிலம்பிலே ஒன்றை எடுத்து கொடுத்தாள் கண்ணகி. அந்த கார் சிலம்பை எடுத்து விற்பதற்காக வெளியூருக்கு சென்றான். அப்பதான் இந்த அரண்மனை பொற்கொள்ளன் இருக்கானே, அவன் மன்னனுடைய மனைவி அவருடைய கார் சிலம்பை திருடணும்னு எண்ணம் கொண்டவன் திருடி வச்சுட்டான். ஆக திருடிய அந்த சிலம்பு யாரு இடத்துல இருக்கிறது அப்படின்னா இவன் இடத்துலதான் இருக்கு அப்படின்னு அவன் பொய்யா சொல்லி அதன் மூலம் அவனுக்கு கிடைத்த தண்டனை என்ன தெரியுமாமா? அவனுடைய தலையை வெட்டி விட்டாரு. இப்ப போய் கண்ணகி கேட்டா, என்னுடைய கணவனுக்கு கிடைத்தது அநீதி அப்படின்னு உண்மையான மற்றொரு கார் சிலம்பை எடுத்து அடிச்சா கீழே, அதிலிருந்து தெரிவித்தது மாணிக்கவர்கள். உடனே என்ன பண்ணிட்டாரு மன்னன், பாண்டிய மன்னன் என்ன பண்ணிட்டாருன்னா, அது வரையும் இருந்த இருக்கக்கூடிய தன்னுடைய செங்கோல் அன்றைக்கு தன்னுடைய மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டது என்பதை உணர்ந்தவன் அந்த கணமே உயிரை விட்டான். அந்த கணமே உயிரை விட்ட உடனே பக்கத்திலே இருந்த மனைவி, புருஷன் இல்லாத இடத்துல பொண்டாட்டிக்கு என்ன வேலை அப்படின்னு புருஷன் இறந்த பிறகு அடுத்த கணமே இறந்து போயிட்டா பொண்டாட்டி. இறந்தவன் என்ன ஆனாரு அதுக்கப்புறம்? என்னமானாரு மன்னன்?
யாரு? பாண்டிய மன்னனா? அதை நீங்க தான் சொல்லணும்.
பாண்டிய மன்னன்.
இறந்திருந்தா என்ன ஆத்மா பிரிஞ்சு
பாண்டிய மன்னே அப்படின்னா பாண்டிய மன்னன்னா வேற பேர் இல்லையா அவருக்கு? அப்படின்னா நீ கேட்பியன்னு நினைச்சேன்.
சொல்லுங்க. கேட்ட கேள்வி உங்ககிட்ட கேட்டிருக்கேன். நீ இப்பதானே கதை ஆரம்பிச்சிருக்கீங்க, நீ தான் அப்பப்ப இடை நிறுத்தி கேட்பேன்.
நெடுஞ்செழிய பாண்டியன் அவனுக்கு பேர். அங்கிருந்து இறந்தவன் என்ன பண்ணா, நேர சிவனிடத்துல சென்றான். அங்கே சிவபெருமான இடத்துல போய், ஐயா இதுவரையில் என்னுடைய செங்கோல் எந்த இடத்திலையும் தவறி நடந்ததே கிடையாது. மக்களுக்கு எதிராக ஒரு அநீதியை செய்து என்னுடைய உயிரை நான் தந்துட்டேன், நான் மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன். இந்த தவறை மாற்றக்கூடிய அளவிற்கு எனக்கு ஒன்று நடக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டார். அவர் உடனே என்ன பண்ணாரு, நீ மறுபடியும் பூலோகத்துல போய் மனிதனாக பிறந்து ஒரு மன்னவனாகவே இருந்து உன் மக்களுக்கு ஆட்சி செய் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவன் கேட்டானா அப்படின்னா இல்லை. ஏன்னா ஒரு முறை மன்னனாக இருந்து எது சரி எது தவறு அப்படின்னு ஆராய்ந்து பார்க்காமல் நான் செய்த தவறு, அந்த தவறினால் மனம் ரொம்ப நொந்து போயிருக்கேன், ரொம்ப பெரிய தவறு இழைத்து விட்டேன் அப்படிங்கிறத நான் உணர்றேன். அதனால மறுபடியும் நான் மன்னன் ஆக மாட்டேன்.
எனக்கு நீங்க ஒரு வரம் கொடுக்கணும்னு சொல்லி சிவன்கிட்ட கேட்டுக்கிட்டான். என்ன வரம் அப்படின்னா, நான் பூலோகத்துல போய் தவம் இருக்கணும், நான் எங்கு பிறந்தேனோ எங்கு வளர்ந்தேனோ அந்த மதுரை மதியிலே போய் தவம் இருக்கணும். இந்த தவம் இருந்து அங்க இருக்கக்கூடிய அதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய அனைவருமே என்னை வணங்கணும், அவர்களுக்கு நான் நல்லது செய்யணும், குலதெய்வமா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டார். ரொம்ப கருணையானவர் இல்லம்மா சிவன். கேட்டதை உடனே கொடுத்துட்டார்.
ரொம்ப சோதிக்கிற வில்லனும் வருதான்.
கேட்டதை உடனே கொடுத்து அப்படி ஆகட்டும் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாரு, பூலோகத்துக்கு வந்தாரு. மதுரை எம்பதியிலே இப்ப இருக்கிற பாண்டி கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல பத்மாசனம் போட்டு அமர்ந்து தவம் செய்ய உட்கார ஆரம்பிச்சிட்டார். இப்படியே நீண்ட நெடுங்காலமாக அவருடைய தவம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்படி தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய வேளையில கல்லாயிட்டாரு. குறிப்பிட்ட நாள்ல அந்த தவத்திலே இருந்த மனிதன் கல்லாக மாறிவிட்டார். கல்லா மாறினவர் நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு மண்ணுக்குள்ள மதஞ்சிட்டார். அப்படி மண்ணால் புதைக்கப்பட்டார். அப்ப அந்த நாடோடியா வாழ்க்கை நடத்திய ஒரு தம்பதி, அந்த பேரு பழனிசாமியா பழனியப்பன் அப்படிங்கிற பேரு, சரியா ஞாபகத்துக்கு இல்லை. இன்னொருத்த பேரு வள்ளியம்மை அப்படிங்கிற பேர். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, நாடோடியாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்படி நாடோடியா வாழ்க்கையை நடத்துறவங்க ஒரு இடத்துல தங்குவாங்களா? ஒரு நாள் இப்படி நடந்து போகும் பொழுது மதுரையம்பதிக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தாங்க. இருட்டி போயிடுச்சு. அப்ப இதெல்லாம் அவ்வளவு நகரம் இல்லை இல்லையா, உள்ளதா இருந்தது. அங்க யாருமே இல்லை. சரி, இந்த இடத்துல நம்மளே தங்கிக்கலாம், இந்த இடத்துல இருந்து விடிந்ததற்கு பிறகாக நகரத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க.
ஒரே காடு தான் அந்த பக்கம்.
நகரத்து அங்க தங்கினாங்க ரெண்டு பேரும். கனவுல விடியக்கூடிய நேரம் ஒரு கனவு அந்த பெண்ணுக்கு, வள்ளியம்மை அப்படிங்கிற பெண்ணுக்கு கனவுல என்ன சொல்றாருன்னா, இங்கே இங்கிருந்து எட்டு அடி தூரத்துல, எட்டு அடி கீழே நான் இருக்கேன், ஏப்பா நான் முடிச்சேன், எட்டு அடி கீழே நான் இருக்கிறேன், புதை கொண்டு இருக்கேன். என்னை நீங்க மேலே எடுத்து வணங்குனீங்கன்னா உங்களுடைய சந்ததியும் இங்க இருக்கக்கூடிய அனைவருமே நல்ல உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கனவு வந்ததாக கனவுல வந்து சொல்றாரு பாண்டிசாமி. அவரே கனவுல வந்து சொன்னார். கனவுல வந்து சொன்ன உடனே இவ போய் காலையில கணவன்ட்ட சொல்றா. ஆனா கணவன் என்ன பண்ணாரு, ஏமா நம்மளே நாடோடியா தெரியுறவங்க, நம்ம போய் சொன்னோம்னு சொல்லி இங்க நாட்டுல யாராவது கூப்பிட்டா வருவாங்களா, இப்ப நம்ம பொழப்பே இப்படித்தான் நாடோடியா தெரியணுங்கிறதான் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா ஆமா
ஆனா அவ என்ன பண்ணா, அதெல்லாம் கிடையாது, என்கிட்ட கனவுல வந்து சொன்னது உண்மை, என்ன ரொம்ப ரொம்ப ஆழமா எட்டு அடி தானே தோண்டி பார்க்கலாமேன்னு சொல்லி ஊருக்காரங்க எல்லாம் கூப்பிட்டாங்க. எல்லோரையும் கூப்பிட்டு எட்டு அடி கீழே தோண்டி பார்த்தாங்க. உள்ளே பத்மாசனம் போட்டு இப்ப பாண்டி கோயில்ல போய் பார்த்தா எப்படி இறைவன் இருப்பாரோ, பாண்டிச்சாமி எப்படி இருப்பாரோ அதே போல பத்மாசன கோலத்தோடு இருந்தார். அந்த சிலை தான் இன்றைக்கும் இருக்கக்கூடிய சிலை. கீழே தோண்டி பார்த்தாங்க, தோண்டின இடத்துல சிலை கிடைச்சிச்சு. மேல வந்த உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, இங்க வாப்பா, நீ தான் இங்க தெய்வம், இப்படி ஒரு தெய்வம் இருக்காரு, கனவுல வந்து உங்ககிட்ட சொன்னாருங்கிறத நீ தான் சொன்ன, இன்னில இன்றையிலிருந்து உன்னுடைய வம்சாவளியே அவர்களுக்கு பூஜை செய்யட்டும், உன்னுடைய வம்சாவளி தான் இவர்களுக்கு பூஜை செய்யும் அப்படின்னு சொல்லி அன்றிலிருந்து இன்று வரையிலும் பாண்டிசாமி பாண்டி ஐயா மதுரையில் இருக்கக்கூடியவர்களுக்கு குலதெய்வமும் அவர் தான், தாத்தா பாட்டன் இப்படி சொல்லக்கூடியவரும் அவர் தான் இல்லையா? அப்படித்தான் பொதுவாகவே சொல்லுவாங்க. ஐயான்னா அப்படித்தானே பொருள்படும். அந்த பாண்டிசாமியினுடைய ஆலயம் உருவாவதற்கு காரணம் நாடோடியாக இருந்த ரெண்டு தம்பதிகள், அவர்கள் மூலமாக தான் வெளியில வந்தார் அவர்.
சரி,
யாரு அப்படின்னா அவருக்கு ஏன் பாண்டிசாமின்னு பேரு?
பாண்டிய
பாண்டிய மன்னனே மனிதனாக மறுபடியும் பிறந்து அன்றைக்கு நான் இழைத்த அநீதி, அந்த அநீதிக்கு தான் எனக்கு ஒரு தண்டனை, உயிர் அப்பயே போச்சு. ஆனால் யாருக்கெல்லாம் அநீதி இழைத்தவர்கள் இவங்க எனக்கு நீங்க சொன்னது போல அதே மாதிரியே மாசாணியம்மன் கோயில்ல எப்படி போய் இவங்க எனக்கு தவறு இழைச்சிட்டாங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டா அவர்களுக்கு தக்க தண்டனை எப்படி அம்பாள் கொடுப்பாளோ அது போலவே பாண்டி கோயில்லையும் அநீதி இழைத்தவர்களுக்கு எதிராக இவர் கட்டாயம் நடப்பாரு அப்படிங்கிறதை நடந்துகிட்டு இருக்கு.
இனிமேல்
நம்ம நிறைய நடக்குதுல பாக்குறோம்ல, பார்த்துக்கிட்டே இருப்பார் பாண்டி ஐயா. ம், அதான் காரணம்.
சரி, அப்ப பாண்டிய பாண்டிய நெடுஞ்செழியன் பாண்டியன்
நெடுஞ்செழிய பாண்டியனே பிற்காலத்திலே பாண்டிச்சாமியாக இன்றைக்கு பாண்டிமுனியாக இருக்கிறார்.
குடி கொண்டிருக்காரு.
ஆமா.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.